பிளஸ் டூ பொதுத் தேர்வு முடிவு ஆறுநூறுக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மதிப்பெண் பெற்ற மாணவி. பிளஸ் டூ தேர்வில் மா மாணவிகள் தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஏழு ஜீரோ சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மாணவர்கள் தொண்ணூற்றி மூணு புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளார்கள். தமிழகத்தில் பிளஸ் டூ பொதுத் தேர்வு கடந்த மார்ச் மாதம் மூணாம் தேதி தொடங்கி இருபத்தஞ்சாம் தேதி வரை நடைபெற்றது. இந்த தேர்வில் ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு மாணவ மாணவிகள் தேர்வு எழுதினர். விடைத்தாள்களை மதிப்பீடு செய்யும் பணி கடந்த மாதம் நாலாம் தேதி தொடங்கியது. பதினேழாம் தேதி அந்த பணிகள் நிறைவடைந்தன. மதிப்பெண் விவரம் கணினியில் பதிவேற்றம் செய்யும் பணி தொடர்ந்து நடைபெற்று முடிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து பிளஸ் டூ தேர்வு முடிவு மே ஒன்பதாம் தேதி வெளியிடப்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பிளஸ் டூ தேர்வு முடிவு ஒரு நாள் முன்னதாகவே இன்று எட்டு எட்டாம் தேதி வெளியிடப்பட்டுள்ளது. தேர்வு எழுதிய ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு மாணவ மாணவிகளில் ஏழு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இது தொண்ணூத்தஞ்சு புள்ளி மூணு ஜீரோ மூணு சதவீதம் ஆகும். தேர்வு எழுதிய மூணு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி நூற்றி எழுபத்தெட்டு மாணவர்களில் மூணு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி எழுபது பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அது அது அதுபோல் தேர்வு எழுதிய நாலு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி முந்நூற்றி பதினாறு மாணவிகளில் நாலு லட்சத்தி ஐயாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். பிளஸ் டூ தேர்வில் மாணவிகள் தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஏழு சைபர் சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மாணவர்கள் தொண்ணூற்றி மூணு புள்ளி ஜீரோ ஆறு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளனர். வழக்கம்போல் வழக்கம் போல் மாணவர்களை விட மாணவிகள் மாணவிகள் தான் அதிகம் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டு மாணவி மாணவர்களை விட மாணவிகள் மூணு புள்ளி ஐந்து நாலு சதவீதம் அதிகம் தேர்ச்சி பெற்று பெற்றிருக்கிறார்கள். திண்டுக்கல் மாவட்ட மாவட்டம் பழனியை சேர்ந்த மாணவி ஓவியா ஓவியாஞ்சலி ஆறுநூறுக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மதிப்பெண்கள் எடுத்து மாவட்ட அளவிலும் முதலிடமும் மாநில அளவில் இரண்டாவது இடமும் பிடித்து சாதனை படைத்துள்ளார். தமிழ், பொருளாதாரம், வணிகவியல், கணக்கு, பதிவியல், கணக்கு பயன்பாடு ஆகிய பாடங்களில் தலா நூறு மதிப்பெண்களும் ஆங்கிலத்தில் தொண்ணூற்றி ஒன்பது மதிப்பெண்களும் பெற்று ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மதிப்பெண் எடுத்துள்ளார். பழனி பாரத் வித்ய வித்யாபவன் பள்ளியை சேர்ந்த இந்த மாணவிக்கு அகில இந்திய தமிழ்ச்சங்கம் Unique Academy சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா தமிழில் வந்து நூற்றுக்கு நூறு மதிப்பெண் எடுத்திருக்காங்க. அதனால் நாங்கள் வந்து அகில இந்திய தமிழ்ச் சங்கம், நான் தலைவராக இருக்கேன். அகில இந்திய தமிழ்ச்சங்கம் சார்பாக அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறோம். Unique Academy மற்றும் Unique I A S Academy, Unique NEET Academy சார்பாக இவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். ஏன்னா ஆறுநூறுக்கு ஐநூற்றி தொண்ணூத்தொம்பதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. எந்த அளவுக்கு கடின உழைப்பு கொடுத்து இந்த மதிப்பெண் எடுத்திருப்பாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். உண்மையிலே ஒட்டுமொத்த தமிழ்நாடு அனைவரும், தமிழ்நாடு பெற்றோர்கள் அனைவருமே இந்த மாணவிக்கு வாழ்த்து தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.